அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
அவங்கள ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க. நீங்க எங்க இருந்து வர்றீங்க, உங்க பேரு?
நாங்கள் சேலத்துலேருந்து வரோங்க.
சரிங்க
என் பேர் பச்சமுத்து, அண்ணன் பேர் சங்கர், அவர் தம்பி வெங்கடேஷ்.
சரிங்க.
அண்ணனுக்காக மாடு பார்க்க வந்தோம்.
ஆ
கண்டுபிடி நம்ம மணிகண்ட அண்ணனை தான் பார்க்குறோம்.
சரிங்க.
ஏன்னா அவர்கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் இதெல்லாம் நல்லா இருக்க மாதிரி எங்களுக்கும் ஃபீல் பண்ணோம், அவரோட டீலிங் அதெல்லாம்.
சரி சரிங்க.
சரி, அதனால அவர்கிட்ட வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தோம்.
ஆ
நாலு கண்ணுக்குட்டி எடுத்திருக்கோம்.
ஆ இந்த நாலு கிடாரியுமே வாங்கி தந்திருக்காருங்களா?
ஆமாங்க.
ஆ இது எல்லாமே இந்த கருப்பு சட்டை ப்ளஸ்
இந்த கருப்பு சட்டை இதுங்க, அந்த வெள்ளை வாங்கியிருக்குங்க, இந்த அந்த இதுங்க, இந்த கண்ணுங்க.
இந்த வெள்ளை, அது போக இந்த கண்ணு. சரிங்க. ஆ எப்படி நீங்க எதிர்பார்த்த மாதிரி மாடு திருப்தியா வாங்கி தந்திருக்காருங்களா?
ஆ பார்த்து ஆ திருப்தியா இருக்குங்க.
திருப்தியா இருக்கு.
ஆ திருப்தியா இருக்கு.
சரி சரி. ஆ இதெல்லாம் என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு பேரம் பேசி முடிச்சு கொடுத்தாரு?
இல்லை, இது எல்லாமே நாற்பது, முப்பத்தி அஞ்சு, முப்பத்தி ஏழு சொன்னாங்க.
ஆ
ஒரு முப்பத்தி ஒன்று, முப்பது அந்த ரேஞ்சுக்கு எல்லாம் வாங்கி கொடுத்தாருங்க.
உங்களுக்கு கட்டுப்படியா ரேட்டுக்கு முடிச்சு கொடுத்துருக்காரு.
ஆமாங்க, நான் எதிர்பார்த்த ரேட்டுக்கு தாங்க
சரி சரிங்க. ஆ வாங்கின உங்களுக்கு திருப்தியா இருக்கு.
திருப்தியா இருக்கு.
சரி ஓகேண்ணா. இப்போ போறதுக்கு வந்து வண்டி அரேஞ்ச் பண்ணி தரேன் இருக்காருங்களா?
இல்லை, அது அதை பற்றி பேசணுங்க, அதை அரேஞ்ச் பண்ணி.
சரிங்க, அரேஞ்ச் பண்ணி தரேன் இருக்காரு.
ஆ
ஆ எப்படி கான்டாக்ட் பண்ணிட்டு வந்தீங்க இவரை?
இல்லை, நான் அவரு ஏற்கனவே நான் ப பேசியிருக்கேன் அவர்கிட்ட.
சரிங்க.
எனக்கு மாடு வாங்குறதுக்காக பேசியிருக்கேன். நான் அது என்ன எடுக்கல நாங்கள், பட் அது அந்த அறிமுகத்தில் நாங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணிக்கிட்டோம்.
ஆ கான்டாக்ட் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், யூடியூப்பு அந்த இதெல்லாம் பார்த்துருக்கோம்.
சரி சரிங்க.
அதனால
சரி ஓகேண்ணா. இப்போ நீங்கள் பண்ண மாதிரி வச்சுருக்கீங்களா இல்லை?
பண்ணதாங்க வச்சுருக்கோம். இப்போ அண்ணனுக்கு வந்து என்னன்னா அந்த கண்ணுக்குட்டி வளர்த்தணும்னு அவருக்கு ஒரு ஆசை.
சரி
அதனால சரி அதுக்காக வந்து வாங்கினேங்க.
சரி ஓகே. கொண்டு போய் நல்லபடியாக வளர்த்துங்க. மேலும் மேலும் பண்ணை பெருசாக பெரிதாக எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துகிறோம். ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.
இதெல்லாமே பார்த்தீங்கன்னா அவர் மணியன் வாங்கி கொடுத்த மாடுகள் தான். தேவைப்படுறவங்களுக்கு அவங்க கான்டாக்ட் நம்பர் போட்டு விட்டுறோம். கான்டாக்ட் நம்பரை தொடர்பு வந்துட்டு நேரில் போய் பார்த்து மன திருப்தியோட வாங்கிக்கிங்க. கிடாரி கன்றுகள் எல்லாமே ஜம்முன்னு இருக்கு. அதே மாதிரி அப்படியே சந்தைக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் இந்த சந்தை பற்றி ஒரு சின்ன டீட்டெயில் கிட்ட பார்க்கலாம். வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை காலையில அஞ்சு மணில ஆரம்பிச்சு சுமார் பன்னெண்டு ஒரு மணி மட்டும் நடக்கிற அருமையான சந்தை. ஈரோடு மாவட்டம் ஈரோட்ல இருந்து குன்னத்தூர் செல்லும் சாலையில, அதாவது பெருந்துறை வந்து பெருந்துறையிலிருந்து குன்னத்தூர் செல்லும் சாலையில ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர், ஈரோட்ல இருந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கு. இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது வளர்ப்புக்கான அருமையான கிடாரிகள் தான். ஆஹ் இங்க வந்து ரேட் வந்து எவ்வளவு லோ பட்ஜெட்ல இருந்து போகுதுன்னு பதிவுல அப்படியே கேட்டலாம். ஃபுல்லா பாத்தீங்கன்னா பொடிக்கணு எத்தனை ரூபாயில இருந்து வருதுன்னு பாத்திரலாம். அது போக நல்ல ஒரு பதினஞ்சு லிட்டரு இருபது லிட்டரு கொடுக்கக்கூடிய தரமான பெரிய பெரிய ஹெச்எஃப் கிடாரிகளும் இங்க விற்பனைக்கு வரும். அது போக டெஸ்ட் மாடு வந்து சேல்ஸ் கொண்டாடுவாங்க. ஓகே, இன்னைக்கு விலை நிலவரம் எப்படி இருக்குன்னு எதுன்னு அப்படியே பதிவுல போய் பார்த்துடலாம் நண்பர்களே. அப்படியே உள்ள போனோம்னா நல்ல கருப்பு பேஜ்ல சேரக்கூடிய அருமையான மாடுகள். இது எல்லாமே விற்பனை விலை நிலவரம் இன்னைக்கு எப்படி இருக்குன்னு எதுன்னு தெரியல, அப்படியே கேட்டுருவோம். ஃபர்ஸ்ட் மாடுகளை பூரா ஒரு வியூ காமிச்சிருவோம்.
ஐயா வணக்கம். இன்னைக்கு எத்தனை கிடாரி கன்றுகள் கொண்டாந்துருக்கீங்க?
ஏன் பேசுப்பா, நமக்கு இந்த பல்லு பத்த
நீங்க பேசுவா. எத்தனை உருப்படிங்க கொண்டாந்துருக்கீங்க?
பத்தனை கொண்டு வந்துருக்குறோம்.
பத்தெண்ணம்.
ஆமாம், அதெல்லாம் பல்லு போடாமல் இருக்குது, ரெண்டு பல்லும் இருக்குது.
எல்லாமே ரெண்டு பல் தரத்துல இருக்குங்களா? ரெண்டு பல்லு இருக்கு.
ஆ இல்லை சாமி, ஒன்றுமே இல்லை இல்லை இல்லை, ஒன்றும் இல்லை.
இதுல டெஸ்ட் மாடு ஏதாச்சும் இருக்குங்களா? டெஸ்ட் மாடு இந்த வாரத்துல எதுவும் வரல. சரிங்க. என்ன ரேட்ல இருந்து வருங்க ஐயா ஒவ்வொன்றும்?
முப்பதுலேருந்து நாற்பது வரைக்கும் இருக்குது.
முப்பதுல இருந்து நாற்பது முட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம், ஆ நல்லா நல்ல மாடு.
எல்லாமே பெரிய தரத்துல இருக்கிற ஹெச்எஃப் ஜெர்சி சேர்ந்த மாடுகள். ஆஹ் இது வந்து எப்படி சிந்தாமணி பிரீடுங்களா?
சிந்தாமணி போயிட்டு தான்.
சிந்தாமணி பிரீடு. அங்க போய் வாங்குறதுக்கு இங்க நம்ம சீனாபுரம் வந்தாவே இங்க சந்தையில பார்த்து வாங்கிக்கலாம்.
ஆமாம் ஆமாம்,
ஏய் முப்பத்தஞ்சுல இருந்து ஸ்டா முப்பது ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் இருக்கீங்க.
நாற்பது ரூபா வரைக்கும் இருக்குது.
ஆஹ் பேசுனா விலை வந்து அனுசரிச்சு தருவீங்களா?
ஆ கொடுக்கலாம் சாமி.
கட்டுப்படி ஆறு விலையா இருந்தா தரலாம்.
ஆ கொடுக்கலாம் கொடுக்கலாம்.
சரிங்க ஐயா.
ஆ ஆ சரி சரி.
சரி, ஓகே, ரொம்ப நன்றிங்க. ஐயா வந்து எப்பவுமே இங்க முன்னாடி டீ கடை பக்கத்துல தான் இருப்பாரு. தேவைப்படுறவங்க அப்படியே வந்து வாங்கிக்கலாம். இதெல்லாமே ஐயா கொண்டாந்த மாடுகள் தான். நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா ஜெர்சியில சேர்ற ரெண்டு கிடாரி கன்று வாங்கியிருக்காங்க. ஐயா தான் வாங்கியிருக்காரு. ஐயாட்ட அப்படியே டீட்டெயில் கட்டலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கங்க.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க ஐயா?
நான் வெள்ளை வயலுங்க, வெள்ளை வயல்.
வெள்ள கோயில்.
ஆமாங்க
ஆஹ் இப்ப வந்து ரெண்டு ஜெர்சி கன்று வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க.
ஆஹ் என்ன விலை சொல்லி என்ன விலைக்கு வாங்குனீங்க?
அவங்க முப்பத்தஞ்சு ரூபா சொன்னாங்களுங்க.
ஆ
நான் இருபத்தி எட்டுக்கு முடிச்சதுங்க.
இருபத்தி எட்டுக்கு.
ஆமாங்க.
சரிங்க. இந்த கன்று வந்து எத்தனை மாசம் கன்று இருக்குங்க? ரெண்டு
ரெண்டும் ஒரு எட்டு மாதம் இருக்குங்க.
எட்டு மாசத்துக்குள்ள இருக்கு.
ஆமாங்க.
நல்லா பெரிய மாடா வரும்.
பெரிய மாடை வருவார்.
சரி சரிங்க. ஆஹ் நீங்க உங்க பேருங்க ஐயா?
பாலசுப்ரமணியங்க.
நீங்க என்ன விவசாயிங்களா?
ஆ விவசாயி விவசாயிங்க.
எப்படி வளர்த்தி அப்படியே செனம் பண்ணி விற்கிற மாதிரிங்களா?
ஆமாங்க, வளர்த்தி பெருசான வித்துருவோம்.
பெருசான வித்தரலாம்.
ஆமாங்க.
சரி, நீங்க விவசாயிங்காட்டி இன்னொன்னு கேட்கறேன். இப்போ கலப்பின மாடல் பா பார்க்கும்போது என்னென்ன பார்த்து வாங்கணுங்க சுழியில?
சுழி வந்து ப அசோ சுழி இருக்கக்கூடாது.
ஆ அதை அப்படியே தொட்டு காமிக்க முடியுங்களா?
ராஸ் சுழி நல்லா இருக்கணும். இதாக பாருங்க, இந்த சுழி வந்து இங்க இருந்தா அசோ சுழிங்க, இங்க இருந்தா நல்லது.
சரிங்க. ஆ ரெண்டுக்கும் ஒரே மாதிரி இருக்கு.
அதே மாதிரி ரெண்டுக்கும் அதே மாதிரி இருக்குது பாருங்க. ஆமாங்க. இந்த ராஸ் சுழி வந்து நல்லா இருக்கணுங்க.
சரிங்க.
ஒரு நெத்தி சுழி வந்து ஒரே சுழி இருக்கணும்.
நெத்தி சுழி,
இந்த ஒண்ணுதான் இருக்கணும்.
நெத்தியில ஒரே சுழி இருக்கும்.
ஆமாங்க.
சரி சரி சரிங்க.
இதுக்கும் அதே மாதிரி தான் இருக்குங்க. ஒரு சுழி தான் இருக்கணும்.
ஆ
அப்போ மடி காம்பு நல்லா இருக்கணும். நாலு காம்பு இது நல்லா இருக்கு, இது நல்லா இருக்குங்க.
மடி மடி காம்பெல்லாம் பார்த்து வாங்கணும். நாலு காம்பு இங்க மடி காமிக்கவே மாட்டேங்கிறாங்க.
ஆமாங்க. இது இன்னும் நாலு மாசம் போனால் பயிராயிரம் வச்சுக்கோங்களேன்.
நாலு மாசத்துல பயிராயிரும்.
பயிராயிருங்க.
சரி சரிங்க. சரி ஓகேங்க, ரொம்ப நன்றி.
ஓகேங்க, நன்றி.
அதே மாதிரி ரெண்டு கருப்பு சட்டையில சேர்ற கிடாரி கன்று வாங்கியிருக்காங்க.
என்னங்க? ஏ ரெண்டு கிடாரிங்கண்ணே.
ஐயா வணக்கம். உங்க பேருங்க ஐயா?
சுப்பிரமணியங்க.
சுப்பிரமணி. நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
நாங்கள் வந்துங்க ஏ முக்கைமலை நசியனூர் பக்கத்தில், நசியனூர்லேருந்து ரெண்டு கிலோமீட்டருங்க.
நசீனூர் பக்கத்துல. சரி சரிங்க. இப்போ வந்து சீனாபுரம் சந்தையில வந்து கிடாரி கன்று வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க.
இந்த ரெண்டு கன்று என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க ஐயா?
ரெண்டு கன்றும் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபா சொன்னாங்க.
சரிங்க.
நான் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது ரூபாயில ஆரம்பிச்சேங்க.
இருபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டு இருக்கிறேன்.
இருபத்தி நாலு ரூபாய்க்கு வாங்கி.
இருபத்தி நாலு ரூபா தான் ஒரு கன்று, பன்னெண்டாயிரம் ரூபாய்ங்க.
ஆ, எத்தனை மாசம் கண்ணு இருக்குங்க இது?
இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஒரு ஒரு வருஷத்துக்குள்ளதான், ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்குள்ளதான் இருக்கு.
ஓ சரி சரிங்க. ஆ, இப்போ கொண்டு போய் வளர்த்தி செலவு பண்ணி விற்கிற மாதிரிங்களா?
செலவணி வைக்கிறதாங்க.
சரி.
தோட்டத்துல நிறைய புல்லெல்லாம் நிறைய இருக்குதுங்க.
ஆ
அப்புறம் சொட்டு நீர் போட்டுட்டு இருக்கிற தென்னம்புளி இருக்குது.
சரிங்க,
அந்த புல்லு பார்த்தீங்கன்னா மேய்ஞ்சிட்டு இது மாதிரி பெருசாகி வித்துருவீங்களா?
வித்தரலாம். சரிங்க. இப்போ நீங்கள் விவசாயிங்களா இல்லை எப்படிங்க?
இல்லை, நான் வந்து பேங்க்ல வந்து செக்ரட்டரியா ஒர்க் பண்ண கூட்டுறவு பேங்க்லிங்க. இப்போ ரிட்டையர்ட் ஆகிட்டேன்.
சரிங்க. சரி சரிங்க
சரி, இப்போ மாடு வாங்கி தோட்டத்தில் அப்படியே வளர்த்தலாம் அப்படின்ட்டுங்க இப்போ வாங்கியிருக்கிறேங்களா.
சரிங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கீங்க.
இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வாங்கியிருக்கிறேன்.
சரி ஓகே, நல்லபடியாக சிறப்பாக வளர்த்துங்க. பெரிய பண்ணையாக வைக்க எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்கிறோம்.
இல்லை சார், இன்னும் ரெடி பண்ண நாளைக்கு வாங்குறேன். வாங்கி இல்லை தோட்டத்தில் விட்றலான்ட்டு இருக்கிறேங்க அப்படியே.
இன்னும் வாங்கணும். சரி சரிங்க. உங்கள் பேருங்கய்யா?
சுப்பிரமணிங்க.
சுப்பிரமணியம்.
சுப்பிரமணிங்க.
சரி ஓகே, ரொம்ப நன்றி.
ஆ ஓகே.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிடாரி கன்று விற்பனை கொஞ்சம் மும்முரமாக தான் போயிட்டு இருக்கு. ஆனால் கூட்டம் நார்மலாக இருக்குன்னு நினைக்கிறேன். பேரம் பேசிக்கிட்டு இருக்காங்க எல்லாருமே, மும்முரமாக வியாபாரம் நடந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி இது நல்ல பெரிய தரத்தில் இருக்கிற ஹெச்எஃப் கிடாரிகள், ஜெர்சி கிடாரிகள்னு சொல்லலாம், ஹெச்எஃப்னு சொல்லலாம், எல்லாமே கலந்து உள்ள வச்சிருக்காங்க. கொம்போட இருக்கிற மாடு, கொம்பு இல்லாத மாடு, எல்லாமே கருப்பு சட்டை தான். அப்படியே ஐயா கட்டலாம். ஐயா அப்படியே ஒரு சின்ன பேட்டி மட்டும் கொடுத்துருங்க.
சொல்லுங்கண்ணா.
இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்துருக்கீங்க ஐயா?
இருபத்தி மூணுண்ணா.
இருபத்தி மூணு.
ஆமாங்கண்ணா.
எல்லாமே கருப்பு சட்டை தான்.
ஆமாண்ணா.
மொட்டை மாடு தான் தடவை அதிகமா இருக்க மாட்டிருக்குங்க.
ஆமாண்ணா. போடி அதிகம்.
போடி தான். இப்போ இதுல வந்து டெஸ்ட் மாடு ஏதாச்சும் வச்சிருக்கீங்களா?
டெஸ்ட் ஒன்று இருக்குதுண்ணா, விற்கல.
ஒண்ணு இருக்கு. கன்ஃபார்முங்களா?
கன்ஃபார்ம். சென்னை பாட்டு பணம் கொடுக்கலாம்.
என்ன மாடுங்க?
இந்த இந்த கொம்பு மாடு.
கொம்பு மாடு.
ம்.
பல்லுனா?
பல்லு போடல.
பல் ஒன்றும் போடல. எல்லாமே பல் போடாது, ரெண்டு பல் நாலு பல் தரத்துல இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நாற்பத்தி
என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்டிங் இன்னைக்கு?
அண்ணா ஐம்பத்தஞ்சு ரூபாயில இருந்து இருக்குண்ணா.
ஐம்பத்தி அஞ்சுல இருந்து. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. கலர் ஜம்முன்னு இருக்கு, புள்ளி புள்ளியா அருமையான கலர் இருக்கு. மொட்டை மாடு தான். அப்படியே உள்ள போனோம்னா செவலை. ஆ அதெல்லாம் என்ன ரேட் வரும்?
என்ன அதெல்லாம் பதினேழு பதினெட்டு வரும்.
பதினேழு பதினெட்டுல இருந்து ஸ்டார்டிங்.
ஆமாங்க.
நீங்க எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க? விற்பனை எல்லாம் எப்படி போகுது?
இன்னைக்கு ஒரு ஏழு உருப்படி கொண்டு வந்தேன்.
ஆ
கொஞ்சம் ஸ்லோ தான்.
கொஞ்சம் ஸ்லோ தான். இப்பதான் கூட்டமே வரமாட்டிருக்கு.
ஆமாங்க.
சரி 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 ஓகே.
சரிங்க.
செவலை, ரத்த செவலையில சேர்ற கடாரி, செவலையிலே சட்டை. இதெல்லாமே இந்த ஏரியாக்காரங்க தான்.
அப்படியே டீட்டெயில் மட்டும் சொல்லிருந்தோம். குடும்பம் மாட்டிருக்கு. அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்துருக்கீங்க? விற்பனை எப்படி போகுது?
அண்ணா இன்னைக்கு ஒரு பதினாலு வந்துடுறேன்.
பதினாலு.
ஆமாங்க
ஆஹ் எத்தனை கைவசம் இருக்குண்ணா?
அண்ணா, கைவசம் இருக்குது இப்போ ஒரு ஏழு தானே இருக்குது, ஏழு கொடுத்தாச்சு.
ஏழு கொடுத்தாச்சு. என்ன ரேட்ல இருந்து இன்னைக்கு வியாபாரம் ஆயிட்டு இருக்கு?
அண்ணா இன்னைக்கு ஒரு ஐம்பது ஐம்பத்தி ஒண்ணுல ஐம்பத்தி ஒண்ணு கொடுத்துருக்குதுங்க. அப்புறம் முப்பத்தஞ்சு வரைக்கும் கொடுத்துருக்கு.
முப்பத்தி அஞ்சுல இருந்து ஐம்பத்தி ஒன்று மட்டும் சேல் ஆயிருக்கு.
முப்பது ஐம்பது ஐம்பத்தி ஒண்ணு வரைக்கும்.
ஒரு விலை கேட்டிருக்காரு பாரு. அது போக வியாபாரம் மும்முரமா பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால அப்படியே காமிச்சிட்டு போயிடலாம். முப்பத்தி ஒண்ணுல இருந்து சரி முப்பது ரூபாயில இருந்து ஐம்பத்தி ஒண்ணு மட்டும் சேல் ஆயிருக்குங்கிற மாதிரி சொன்னா அப்படி. ஆஹ் இதெல்லாமே பொடிக்கன்றுகள், ஒரு எட்டு மாசம் ஒரு வருஷத்துக்குள்ள இருக்கிற கன்று. அப்படிங்க இங்கிட்டு வந்தா. அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
இன்னைக்கு எப்படி விற்பனை போயிட்டு இருக்குங்க?
அண்ணா இன்னைக்கெல்லாம் விற்பனையில சூடாக போகுதுண்ணா.
சூடா போகுது.
ஆமாண்ணா.
ஆஹ் இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க? எத்தனை கைவசம் இருக்கு?
அண்ணா அண்ணா நான் ஒரு ஒன்பது ஒன்று வந்தேண்ணா.
ஆ
ஏழு கொடுத்தாச்சுண்ணா, ரெண்டு இருக்குதுங்க.
ரெண்டு தான் இருக்கு. இந்த ரெண்டு தான் கைவசம் இருக்குங்களா?
ஆமாம், இந்த ரெண்டு தான் இருக்குதுங்க.
ஆஹ் இது வந்து என்ன விலைண்ணா வருது?
அண்ணா இது பன்னெண்டு ரூபாய்க்கு கேட்குறாங்க, ஒரு பதினாலு ரூபா வந்தால் கொடுத்துருவோங்க.
ஆ
இது வந்து பாஞ்சு பதினாறு கேட்குறாங்க, அது ஒரு பதினேழு பதினேழு ரூபா வந்தால் கொடுத்துருவோங்க.
ஆ பதினேழு பதினேழு ரூபா தான் கொடுத்துடலாம். இது எத்தனை வருஷம் கண்ணு இருக்குங்க?
கொடுத்துருவோம் கொடுத்துடலாங்க. அண்ணா இது எல்லாம் ஒரு வருஷத்துக்கு உள்ளதாங்கண்ணா.
ஒரு வருஷத்துக்குள்ளதான் இருக்கு.
உள்ளதாங்க உள்ளதாங்க.
சரி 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 ஓகேண்ணா.
சரிண்ணா.
அப்படிங்க உள்ள போனோம்னா பொடி கண்ணுகள் இருக்கு, அதையும் பார்ப்போம். டேய் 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 ஜெர்சியில சார் கருப்பு சட்டை. தம்பி இதெல்லாம் என்ன ரேஞ்சில் இருந்து இருக்கு? முப்பது ரூபாயில இருந்து ஸ்டார்டிங்கா? எத்தனை பால் தரத்தலமா இருக்கு ஒவ்வொன்றும்? இல்ல உங்களை இல்ல, இதை தாட்டு தான் வீடியோவே வேண்டாம், சலிச்சே போச்சா? சரி ஓகே, முப்பது ரூபா ரேஞ்சில் இருந்து இருக்கா? சரி ஓகே, வீடியோ எடுத்துட்டு சலிச்சே போச்சுங்கிறேன். அது போக ஜெர்சியில சேர்ற பொடிக்கணும் செவலை இதெல்லாம் ஜம்முன்னு இருக்கு. இன்னைக்கு பொடிக்கன்று நிறைய இருக்கு.
ஓ ஓ இதெல்லாம் என்ன விலை வரும்?
நாங்கள் பதினாறு ரூபா சொல்லிச்சு.
பதினாறு ரூபா சொல்றீங்க. எத்தனை மாசம் கண்ணு இருக்குங்க?
நான் இது ஒரு ஏழு மாதம் கண்ணுங்க.
ஏழு மாசமான கண்ணு. இது
நான் இதுங்க பதிமூணு ரூபா சொல்லிச்சுங்க.
நீங்க வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
இல்லைங்க, நம்ம ஊர்காட்டில் வாங்கிட்டு வரோம்.
ஊர்காட்டுல நீங்களும் வியாபாரி தான்?
ஆ, வியாபாரம்.
என்னென்ன மாதிரி கன்றுகள் கிடைக்கும் உங்ககிட்ட?
நாங்கள் ஜெர்சி கன்று, ஹோலிஸ்டன், அது மாதிரி நிறைய கன்றுகள் கிடைக்கும்.
ம்
நாட்டுக்கன்று, எல்லா கன்றுமே வியாபாரம் பண்ணுறோம்.
எல்லா நாட்டு மாட்டுல இருந்து எல்லாமே கிடைக்கும்.
எல்லாமே கிடைக்கும்.
எப்படி கிடாரிகள் மட்டும் தான் பண்றீங்களா, இல்ல சென மாடு பெரிய மாடு அதுவும் கிடைக்குமா?
ஆனால் சென மாடு பெரிய மாடெல்லாம் வீட்டில் வியாபாரங்க.
ம் சந்தைக்கு கொண்டாந்துருவீங்க.
கன்று குட்டிகள்லாம் சந்தை வியாபாரம். சந்தை வியாபாரம்.
ஆஹ் எத்தனை உருப்படிகள் கைவசம் வச்சிருப்பீங்க ஆவரேஜா?
வீட்டில் ஒரு இருபது உருப்படி இருக்குங்க. இப்போ ஒரு பத்து உருப்படி கொடுத்தாச்சுங்க. மீதி இருக்கிறது இங்கே இருக்குங்க.
இங்க இருக்கு. இது இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்துருக்கீங்க? அது உங்களுதா?
ஆங்க, இது எல்லாமே நம்மளது தாங்க.
இந்த மூணு மட்டும்?
இந்த நாலுங்க.
மூணு, இது ஒண்ணு பெரிய கன்று ஒண்ணு இருக்கு. இது என்ன ரேட் வருங்க?
நாங்கள் இது பத்தொம்பது ரூபா சொல்லுதுங்க.
பத்தொன்பது. சரி சரிங்க. ஓகே. இந்த மாதிரி கன்றுகள் வேணா உங்களை தொடர்பு கொண்டுக்கலாமா?
ஆ, தொடர்பு.
எந்த ஏரியால இருந்து வரீங்க நீங்க?
அன்னூர்.
அன்னூர். அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
அறுபத்தி மூணு எண்பத்தி மூணு அறுபத்தஞ்சு தொண்ணூற்றி ரெண்டு நாற்பத்தி நாலு.
சரி ஓகே. பிடிக்க உள்ள போனோம்னா பொடிக்கன்றுகள் இன்னைக்கு நிறைய ஸ்டாக் ஆயிருக்கு. மணி பத்தரை நாள் ஆச்சு, இன்னும் அப்படியே நிக்குது. கண்ணை நல்லா பிடிக்கிறதுங்களா? அப்படியே பேசிடுறீங்க, இருங்க இருங்க மாட்டிடுறேன். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
சரி, மாவட்டத்தை பக்கமா?
பவர் ஹவுஸ் இருந்து.
மாவட்டத்தை பக்கம்.
சரி சரி. ஆஹ் இப்ப வந்து கிடாரி கன்று ஒண்ணு கொண்டாந்துருக்கீங்க, என்ன விலை வருங்க?
ஒரு பாஞ்சு ரூபா வரும், பதினஞ்சு ரூபா வரும்.
பதினஞ்சு ரூபா. எத்தனை வருஷம் கண்ணு இருக்குது?
ஒரு ஏழு மாதம் எட்டு மாதம் இருக்கு.
ஏழு எட்டு மாசம் கண்ணு. நல்லா செவல சட்டையா கருப்பு சட்டையா ரெண்டு மிக்சிங் ஆன மாதிரி. பேசின அனுசரிச்சுக்கே தருவீங்களா?
ஆயிரம் கம்மியாக கொடுக்கலாம்.
ஆயிரம் கம்மியா கொடுக்கலாம். சரி, உங்க பேரு?
பழனிசாமி.
ரெகுலரா சந்தைக்கு வருவீங்களா? அந்த கண்ணுல உங்களுதா? அது இல்ல. சரி ஓகே. சரிங்க. அதே வியாபாரத்தை இறக்கி விட்டுற வேண்டியதுதான். அது பார்த்தா நல்லா பால் முடி கூட வெளியில நல்லா பொடி கண்ணு. ஆஹ் இந்த மாதிரி கன்றுகள் இருந்தாலும் இங்க சந்தைக்கு வந்தா வாங்கலாம். பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஓகே. அப்படியே ஏகதேசம் எல்லாம் கொஞ்சம் அப்படியே மாறியே தான் போயிட்டு இருக்கு. அதனால பதிவு இதோட பிடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். ஐயா வணக்கம். அந்த ஆள் அந்த ஆள்கிட்டயே போய் பேசணும் அப்படிங்கிறீங்களா? அந்த ஆளெல்லாம் பிஸியா இருப்பாராட்டு இருக்குது. பிஸியெல்லாம் இல்ல, அப்பளவே பேசிட்டேன். ஓகே, அப்படியே பதிவு முடிச்சிருவோம். ஏய் யாரா பின்னாடி இடிக்கிறாங்க? கொடிக்கன் ஒண்ணு கண்டுபிடிச்சிட்டு இருக்கேன். ஓகே, மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம்ங்க. யூடியூப்ல எத்தனையோ சேனல்கள் இருக்கலாம். சாப்பாட்டுக்குன்னு சேனல் உண்டு, அப்போ துணிமணி எடுக்கிறதுக்குன்னு சேனல் உண்டு, ஆடு மாடுக்குன்னு சேனல் உண்டு. சந்தை பதிவுன்னு சொன்னாவே நம்ம தமிழ்சிங்கம் சேனல் ஒவ்வொரு சந்தையும் போய் எடுத்து மக்களுக்கு என்ன கிழமை என்ன மாதிரி விற்கிறாங்க, என்ன விலைக்கு விற்கிறாங்க, எந்த சந்தை போனால் கம்மியாக ஆடு மாடு வாங்கலாங்கிற பதிவு போட்டுட்டு இருக்கிறாங்க. அதனால நம்ம தமிழ்சிங்கம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லு பத்தான் நறுக்குன்னு ஒரு அமுத்து அமுத்துனீங்கன்னா எந்த சந்தையில் போனாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். போய் பார்த்து மக்கள் பயன்படும்படி அன்போடு கேட்டுக்கிறேங்க.
சரி,
இது வந்து என்னன்னா மா ஒரு மாட்டுக்கு வந்து பால் கறவை மாட்டுக்கு இதுக்குள்ளே ஸ்பூன் இருக்கும், சின்ன ஸ்பூன். ஒரு த ஒரு ஸ்பூன் போட்டு நம்ம தண்ணி இருக்கு தண்ணி காமிக்கு மேலே போட்டு காமிச்சிக்கலாம்.
அளவு ஸ்பூன். ம்
கண்ணுக்குட்டிகளுக்கு இதாட்டம் கொஞ்சம் சின்ன சின்ன கண்ணுக்குட்டிங்க உடம்பு பிடிக்காம இருக்கிற கண்ணுக்குள்ள ஒரு அரை ஸ்பூன் போட்டால் போதும். இது பால் இன்க்ரீஸ் ஆகும்.
ம்
மாட்டுக்கு போடுற தீவனம் வந்து தேவையான சத்தை வந்து உடம்புக்கு எடுத்து கொடுத்து பாலாக கன்வெர்ட் பண்ணி கொடுக்கும். மாடு செனை பிடிக்கிற தன்மை நல்லா இருக்கும்.
சரி
மாடு மெலிசா இருக்க மாடுகள் நல்லா குரோத்தாக நல்லா டாப்பாக வளரும். இது வந்து ஆடு மாடு கோழி அனைத்து விலங்குகளுக்குமே அது அதுக்கு அளவுக்கு தகுந்த மாதிரி கொடுத்தா போதும்.
சரிங்க.